ஹலோ.
ஹலோ அங்கிள், நான் பவித்ரா பேசுறேன்.
ஹலோ, எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ஏதோ இருக்கேம்மா.
சரி அங்கிள், நான் சொன்ன மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியாச்சா?
ஆ, பண்ணிட்டேம்மா.
என்ன அங்கிள், ஏதோ வேண்டா வெறுப்பா சொல்ற மாதிரி இருக்கு.
பின்ன என்னம்மா, நீ இருக்கறச்ச இன்னொரு பொண்ணுக்கு எதுக்கு பூர்ண கும்ப மரியாதை பண்ணணும்? உங்க அப்பா கட்டின கோவில் மாது நியாயமா கும்பாபிஷேகத்துல சாமி அடுத்தது எல்லா மரியாதையும் உனக்கு தான் கிடைக்கணும். அந்த ஃபங்க்ஷன்ல நீ தானே விஐபி.
இங்க பாருங்க அங்கிள், இந்த விஐபி விவிஐபி இதெல்லாம் மனுஷங்களா பார்த்து பண்றது. ஆண்டவனை பொறுத்த வரைக்கும் அவர் படைச்சவங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான். ஆண்டவன் உண்மையான பக்திக்கும் உண்மையான பக்தனுக்கும் தான் அடிமை. கோவிலுக்குள்ள வர முடியாத நந்தனார் வெளியில இருந்து சிவபெருமான தரிசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணப்போ நந்தி மறைச்சது. நந்தனாரோட உண்மையான பக்தி சிவபெருமானுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நந்திய வழிவிடுன்னு சொன்னாரு. நந்தி விலகி நின்னுச்சே. நந்தனாருக்கு சிவபெருமான் தரிசனம் அப்புறம் தான் தந்தாரு. இப்போ உண்மையான பக்தி தானே ஜெயிச்சிருக்கு. அதை விடுங்க அங்கிள், திருப்பதி உண்டியல்ல கட்டுக்கட்டா பக்தர்கள்லாம் பணத்தை போடுறாங்களே, அது நம்மளோட திருப்திக்காக தானே தவிர திருப்பதி பெருமாள் திருப்திக்காக இல்ல. அது மட்டும் இல்ல அங்கிள், உமா பூரண கும்ப மரியாதைக்கு தகுதியானவ. நம்மளால நல்லது பண்ண முடியலனாலும் யார் மூலமாவது பண்ணணும்ல. அதான் உமாவை செலக்ட் பண்ணேன். காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும் கோவில் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கணும்ன்றது என்னோட ஆசை. நானா யாரையும் கூப்பிட முடியாது, நான் யாருன்றதையும் காட்டிக்க முடியாது. அதான் உமாவை ஆஃபீஸ் மூலமா இன்வைட் பண்ணி எல்லாரையும் கூப்பிடுறேன்.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சிடுறேம்மா. உன் சந்தோஷம் தானேம்மா என் சந்தோஷமோ.
Thank you uncle. சரி அங்கிள், நான் வச்சிடுறேன்.
ஓகேம்மா.
பாய்.
சரிம்மா, வச்சிடுறேன்.
பரத், காலையில உங்களை பார்க்கறதுக்காக ரூமுக்கு வந்திருந்தேன். நீங்க சீக்கிரமா கிளம்பிட்டதா பூஜா சொன்னாங்க.
ஆமா, சில முக்கியமான டெசிஷன்ஸ்லாம் எடுக்கணுங்கிறதுக்காக டைரக்டர் சீக்கிரம் வர சொல்லியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் வேற சில படங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் என்னுடைய படம் எடுக்கிறதா இருந்துச்சு. ஆனா இப்போ என்னுடைய படத்தை முதல்ல ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாரு. அது விஷயமா பேச தான் போயிருந்தேன்.
ஓ, கும்பாபிஷேகத்துக்கு எல்லாருமே வரா. நிறைஞ்ச முகூர்த்த நாள். கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் நீங்க பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஆல்மோஸ்ட் என்கிட்ட எல்லாருமே நானும் பூஜாவை ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு கேட்டாங்க.
மற்றவங்கள விடுங்க, என் கூடவே இருக்கிற என் க்ளோஸ் ஃப்ரெண்டு குமார், அவனை என்கிட்ட நீயும் பூஜாவையும் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு கேட்டான். நானும் பூஜாவும் அந்யோன்யமா பழகிறத பார்த்து மற்றவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணுது போல இருக்கு. ஆனா என்கிட்ட கேட்ட எல்லாருக்குமே எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறது நானும் விளக்கி சொல்லிட்டேன். ஆனா இப்ப நீங்க கேட்கறீங்க. ஏன் உமா, முழு மனசோட தான் நீங்க என்ன பூஜாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கறீங்களா?
ஆமா, நான் முழு மனசோட தான் சொல்றேன்.
எங்க என்னை பார்த்து சொல்லுங்க, நேருக்கு நேர் என் கண்ணை பார்த்து சொல்லுங்க.
ஏ முகத்தை பார்த்து கண்ணை பார்த்து பேசினாதான் உண்மை பேசுறதா அர்த்தமா?
உதடு போய் சொல்லலாம், ஆனா உயிர் போய் சொல்லாது. ஒரு பொண்ணு பேசும்போது அவ கண்ணுல உயிர் தெரியும். அவ மனசுல இருந்து உண்மை பேசினா அந்த கண்ணுல ஒரு ஜீவன், ஒரு ஒளி தெரியும்.
இது பாருங்க, அப்படியெல்லாம் எனக்கு பேச தெரியாது. எனக்கு அந்த அளவுக்கு தைரியமும் இல்லை.
உங்களுக்கு தைரியம் இல்லையா? நெருப்புக்கு சுட தெரியாதுன்னு யாரோ சொல்ற மாதிரி இருக்கு.
நீக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்களும் பூஜாவும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும் தான் சொன்னேன்.
உமா, பூஜா மனசுக்குள்ள என் மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லவே இல்லை.
பூஜா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
எதுக்கு இப்படி பதறீங்க? பூஜா கிட்ட நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்லையே. நான் பூஜா கிட்ட என்ன சொல்லணும்? நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எதுவுமே இல்லையே.
என்னாச்சு, எதுக்கு இப்படி தடுமாறுறீங்க?
நான் எதுவும் தடுமாறல, நான் போறேன்.
இருங்க, எதுக்கு பேச பேச போயிட்டே இருக்கீங்க? நின்னு பேசினா மனசுல இருக்கிறத உளறிடுவோன்னு பயமா?
நேக்கு பயம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் உளறதுக்கு என்ன இருக்கு? நான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் போறேன்.
பரத், டிஸ்டர்ப் பண்றேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன விஷயம் சொல்லுங்க.
அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உமா இன்வைட் பண்ணாளா?
ஆ, கூப்பிட்டாங்களே, கூப்பிடாம இருப்பாங்களா?
ஓகே, வரீங்கல்ல?
கண்டிப்பா.
திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணவே இல்லை.
இந்த பேக் பண்றது, ப்ரிப்பேர் பண்றது இந்த பழக்கமே நம்மகிட்ட கிடையாதுங்க. எங்கேயாவது வெளியே போறேன்னா கிடைக்கிற பொருள்லாம் எடுத்துட்டு பையில போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். அந்த ஊருக்கு போய் தான் இதை மிஸ் பண்ணிட்டோமே அதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு யோசிக்கிறாலே வச்சுப்பேன்.
நல்ல பழக்கம்.
காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாருமே இன்வைட் பண்ணிருக்காங்க போல இருக்கே.
ம், ஆமா, எல்லாருமே போறோம்.
எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வந்து கலந்துப்பாங்கல்ல?
கண்டிப்பா.
பூஜா, ஒரு விஷயம் ரொம்ப நெருடலா இருக்கு. இப்போ உமா அந்த கம்பெனில ஜாயின் பண்ணி ஆறு மாசம் தான் ஆகுது. ஆறு மாசத்துக்குள்ள இந்த கம்பெனி ஜிஎம்ஏ உமாவை கூப்பிட்டு, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட நம்ம கம்பெனி சார்பா கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்டு பூரண கும்ப மரியாதை ஏத்துக்குங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்,
How is it possible? ஆறே ஆறு மாசம் தான் ஆகுது. எதுக்காக அவங்க ஜெனரல் மேனேஜர் உமாவுக்கு இந்த அளவுக்கு எதுக்கு சலுகை காட்டணும்? என்னமோ இடிக்குது.
என்ன பரத், நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க வேலையா?
என்ன ஆரம்பிச்சிட்டீங்களா வேலையை?
பின்ன என்ன, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை இயல்பா எடுத்துக்காம இது ஏன் இப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்குன்னு மண்டையை போட்டு உடச்சுக்கிறத தான் சொல்றேன். கொஞ்ச நாள் நான் யாரு என்னன்னு தெரியாம இருந்ததுனால கன்ஃபியூஷன்ல இருந்தீங்க. அப்புறம் ஒரு வழியா நான் சிங்கப்பூர் சிட்டிசன் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னை சிங்கப்பூருக்கு அமிச்சு என் பேரண்ட்ஸோட சேர்த்து வைக்கணும்னு அலைஞ்சிங்க. பேரண்ட்ஸே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் புதுசா தத்து கொடுத்தவங்க யாருன்னு தெரியணும்ன்றதுக்காக இறங்கியிருக்கீங்க. இப்போ பத்தாத குறைக்கு அது எப்படி உமாக்கு கோவில் மரியாதை செய்வாங்க, இது நம்மள மாதிரி இல்லையே, இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்கு அப்படின்னு புது டென்ஷன் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. எதுக்கு பரத், எதுக்கு இந்த தேவையில்லாத கன்ஃபியூஷன்? சிங்கப்பூர்ல ஜிஎம்மும் உமாவும் ரொம்ப க்ளோஸா பழகினாங்க. ரெண்டு பேரும் பிராமன்ஸ். உமா தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் மைண்ட்ல வச்சுதான் ஜிஎம் உமாவை செலக்ட் பண்ணிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு சிம்பிளான விஷயம், இது ஏன் தேவையில்லாம காம்ப்ளிகேட் பண்றீங்க? என்ன கேட்டா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். ஜஸ்ட் டூ டேஸ் காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும் போறோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம், போறோம்.
நீங்க எப்படி பூஜா எல்லாத்தையும் இப்படி லைட்டா எடுத்துக்கிறீங்க?
என்ன பரத், சந்தோஷமோ துக்கமோ எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் அதுக்கு நம்மளால ரியாக்ட் மட்டும்தான் பண்ண முடியும். எந்த நிகழ்வையாவது நம்மளால நிகழ்த்த முடியுமா? எல்லாம் இயற்கையோட கையில இருக்கும்போது நம்ம எதுக்கு பெருசா எதுக்காவது ஃபீல் பண்ணணுங்கிற சிம்பிள் கான்செப்ட் தான். மனுஷனுக்கு இந்த நிமிஷம் தான் நிஜம், அடுத்த நிமிஷங்கிறது போய் இருப்போமா இருக்க மாட்டோமானே சொல்ல முடியாது. நாளைக்கு நம்ம உயிரோட இருக்க மாட்டோம்னு நினைச்சு பாருங்க. இந்த நாள் தான் வாழ்க்கையோட கடைசி நாள்னு நினைச்சு பாருங்க. மனசு அமைதியாயிடும். மனசுல சந்தேகம், கோவம், வன்மம் எதுவுமே வராது. யாருக்கு தெரியும், நானே கூட நாளைக்கு செத்துடலாம்.
பூஜா ப்ளீஸ், ஏன் இப்ப சாகிறத பத்தி பேசுறீங்க?
பரத், எல்லா மனுஷங்களும் தனக்கு மரணம்னு ஒண்ணு இருக்குன்றத நாள்ல ஒரு தடவையாவது நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு பார்த்தா நாளடைவில் அது ஒரு ஆன்ம பரிசோதனையா மாறிடும். அளவில்லாத அமைதி மனசை ஆக்கிரமிச்சு சாதாரண மனுஷன் கூட மகான் ஆயிடுவான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இல்ல பூஜா, இங்க பாருங்க, எனக்கு இது பிடிக்கல. வாழும்போதே சாகிறத பத்தி பேசுறதுல எனக்கு சுத்தமா உடன்பாடு கிடையாது. தயவு செஞ்சு நீங்க சாவை பத்தி பேசாதீங்க. சந்தோஷமா வாழ்றத பத்தி மட்டும் பேசுங்க.
சாகறத பத்தி பேசினா அவ்வளவு பயமா?
எனக்கு நான் சாகிறத பத்தி பேசினா பயம் கிடையாது.
ஆனா நீங்க சாவு அது இதுன்னு ஏதாவது சொல்லும்போது என்னமோ தெரியல, எனக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் ஒன்று வருது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதீங்க, நான் கெஞ்சி கேட்கறேன்.
ஐயோ, ஒரு பேச்சுக்கு தான்.
ப்ளீஸ் வேண்டாம்.
சரி, ஓகே, இனிமே பேசல.
सर्वस्यार्थे सर्वसिद्धिस्ते सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।